சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ம், ஓடு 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 ஓடு.
மம்மி ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் மம்மி.
பாய்டா கண்ணா, பாய். ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே ஈவினிங் டியூஷன் போகணும். ஓகே?
ம்
தனியாக போகக்கூடாது, ஆண்டியை கூட்டிட்டு போகணும். ம் மணி, நான் ஆஃபீஸ்லேருந்து வர லேட் ஆச்சுன்னா ஈவினிங் இவ்வளோ டியூஷன்லேருந்து கூட்டிட்டு வந்துடுறீங்களா?
ம், இதெல்லாம் நீ எனக்கு சொல்லணுமாக்கும். ஆஃபீஸ் போறச்ச எதுக்கு வீணா டென்ஷன் எடுத்துக்கிற? ஆ, எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன்.
ரொம்ப சிரமம் கொடுக்குறனோ?
இதை பார், மறுபடியும் மறுபடியும் சிரமம் கஷ்டம்னு இதெல்லாம் சொல்லப்படாது.
ஓகே.
என்ன? ஆ, இதோ இருக்கிற ஸ்கூலுக்கு அழைச்சின்னு போகிறதுக்கு எனக்கு என்னடி கஷ்டம்?
ம்
அது மட்டும் இல்லை, குழந்தைய கவனிக்கிறதுக்கும் கொஞ்சறதுக்கும் இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஒச்சுச்சோ.
இதை பார், உன் பொண்ணை விட்டுட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. எப்படித்தான் உன் புருஷன் உன்னையும் குழந்தைய விட்டுட்டு இருக்காரோ, அந்த பகவானுக்கு தான் வெளிச்சம். நான் ஏதாவது அபத்தமா பேசிட்டேனா? இப்போவாது சொல்லேண்டி, உன் ஆத்துக்கார் எங்க இருக்கார், எப்ப வருவார்? உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது மனஸ்தாபமா?
இன்னும் கேளுங்க மணி, நீங்க கேக்குற எல்லா கேள்விகளுக்கும் என்கிட்ட பதில் இருக்கு. ஆனா இப்ப சொல்ல முடியாது, போக போக உங்களுக்கே தெரிஞ்சிரும். உடனே சொல்லிட்டு சுவாரஸ்யம் இருக்காதுல்ல.
மம்மி மம்மி எனக்கு ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு.
ம் ம்
பத்திரமா ஆபீஸ்க்கு போயிட்டு வா.
சரி.
சொல்ல மாட்டேல்ல?
ம்
ம்,
சொல்ல மாட்டேன்.
திரும்ப வந்து நான் அதே தான் கேட்பேன்.
சரி,
ம், வா சொல்ல வா, அம்மாக்கு டாட்டா சொல்லிட்டு வா.
Bye mummy.
பாய்.
இந்த ஆபீஸ்ல என்ன பார்த்து இது வரைக்கும் யாரு கணக்கு கேட்டதில்லை சார். நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளானவ அவ என்ன பார்த்து கணக்கு கேட்கிறா sir.
Mind your words mister Raja. நான் இந்த கம்பெனியோட ஆடிட்டர். இப்படியெல்லாம் தாறுமாறா பேசக்கூடாது. வாங்கின காசுக்கு கணக்கு கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு. ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லா பிரான்ச்சுக்கும் பணம் கொடுத்தாங்க, எல்லா கணக்கும் வந்து சேர்ந்துருச்சு. நீங்க மட்டும்தான் கணக்கு கொடுக்கல.
அதான் கணக்கெல்லாம் கொடுத்துட்டேன் சார். ஏன் சார் சும்மா டார்ச்சர் பண்றீங்க? ஆளை விடுங்க.
அவ்வளவு சீக்கிரம் விட முடியாது. என் கேள்விக்கு பதில் வேணும்.
என்ன சார் ஆளாளு கேள்வி கேட்டிருக்கீங்க?
அவசியம் இருக்கே.
என்ன சார் அப்படி அவசியம்?
உங்ககிட்ட எவ்வளவு பணம் கொடுத்தாங்க?
ரெண்டு லட்சம் கொடுத்தாங்க.
கேஷ் தானே?
ஆமா
எவ்வளவு செலவாச்சு? எந்த வகையில் செலவாச்சு? யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தீங்க?
சார், அதான் எல்லா விவரமும் எழுதி கொடுத்துருக்கேன் சார். அப்புறம் வாயால வாக்கு மூலம் வேற கொடுக்கணுமா?
இதை பாருங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். இதை பாருங்க, இந்த ரெசிப்ட்ல இந்த கையெழுத்து யாருது?
சார், நீங்க கேட்குற கேள்வி சரியில்லை சார். இப்படி எல்லாம் கேட்க சொல்லி அவ உங்ககிட்ட சொன்னாளா?
அவ இவன்னு அசிங்கமெல்லாம் பேசாதீங்க சார். கணக்கு பார்த்தா சந்தேகம் வர்றது சகஜம்தான். ஆமா, இந்த கையெழுத்து யார் போட்டாங்க?
பந்தல்காரன் தான் கையெழுத்து போட்டான்.
ரெண்டு ரெசிப்ட்லையும் ஒரு ஆள் தானே கையெழுத்து போட்டான்.
ஆமா.
கொஞ்சம் இருங்க, இதை பாருங்க, இந்த கையெழுத்தை பாருங்க, இந்த கையெழுத்தையும் பாருங்க. ரெண்டு கையெழுத்தும் ஒரே மாதிரி இல்லையே.
என்ன சார் நீங்க அடுத்தவங்களை டார்ச்சர் பண்றதுக்காகவே ஆபீஸ்க்கு வர்றவங்க வேணா கையெழுத்தை பத்தி கவலைப்படுவாங்க. தலையெழுத்து நினைச்சு கஷ்டப்படுறவனும் உழைச்சு ஓடா தேயிறவனும் கையெழுத்தை பத்தி கவலைப்பட மாட்டான் சார். வர்றதை போட்டுட்டு போயிட்டே இருப்பான்.
உங்க பதில் திருப்திகரமா இல்லையே
உங்களை எல்லாம் என்னால திருப்திப்படுத்த முடியாது சார். நான் என்ன அந்த பந்தல்காரனை தேடிட்டா போக முடியும்? இப்ப அவன் இருக்கானா செத்தானா எவனுக்கு தெரியும்? ஏன் சார் என்ன இப்படி போட்டு கொல்றீங்க?
ராஜா. நான் பந்தல்காரனை தேடிட்டு ஒன்றும் போக சொல்ல. எனக்கு என்ன டீட்டெயில் சொல்ல முடியும்? வேண்டாம், அதெல்லாம் சொன்னா அசிங்கமாயிடும். நான் நேராக விஷயத்துக்கே வர்றேன். நீங்க கம்பெனிக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டிடுங்க.
எதுக்கு சார் நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணும்?
நீங்க கொடுத்த கணக்கில் ஐம்பதாயிரம் ரூபா குறையுதே.
அதிகமா ஆடாதீங்க சார், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்
கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. உங்க சொந்த பணத்தை கொடுக்க வேண்டாம், எடுத்ததை கொடுத்தா போதும்.
சார். நான்
நீங்க போகலாம்.
சார் இந்த கையெழுத்து அது இதுன்னு இந்த பிரச்சனையெல்லாம் வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார். வர்றேன் சார்.
ஹலோ மேடம், நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிட்டேன்.
இப்படி திடுதுப்புன்னு ஐம்பதாயிரம் ரூபாய் புரட்டணும்னா என்னங்க பண்ண முடியும்?
என் நிலைமை புரிஞ்சுக்க ஜெயந்தி. காலை சுத்தின பாம்பு கடிக்காம விடாது. இவ அடிபட்ட பாம்பு, என்னை துரத்திட்டே இருப்பா. எக்காரணத்தை கொண்டு அவகிட்ட நான் தோத்தக்கூடாது ஜெயந்தி.
உங்களோட வெட்டி வீம்பால ஏன் இருக்கிறவங்களால இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
என்னடி இப்படி பேசுற? புருஷனுக்கு ஒரு கஷ்டம் வர்றப்ப கையில காதுல இருக்கிறத கழட்டி கொடுத்தாவது புருஷன் கௌரவத்தை காப்பாத்தணும். அவதான் பொண்டாட்டி. எப்ப பார் கையில கழுத்துல நகை கடப்ப மாதிரி தொங்க விட்டுருக்கியே, எல்லாத்தையும் கழட்டி கொடு, கொண்டு போய் வித்துட்டு அந்த நாய் மூஞ்சில பணத்தை விசிறி எறிஞ்சிட்டு வர்றேன்.
இப்ப உங்களுக்கு கழட்டி கொடுக்கறதுக்கு என் கையும் காலும் தான் இருக்கு. அதான் பைக் வாங்க போறேன்னு இருக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு போனீங்கல்ல, இன்னும் வேற என்ன இருக்கு கொடுக்கறதுக்கு? கண்ணுக்கு தெரியாத சின்ன செயினும் கம்மலும் தான் இருக்கு. அது உங்களுக்கு பொறுக்கலையா?
கொடுக்க முடியாதல்ல, என் இதில் நிக்காத, போயிடு போயிடு.
நீங்க கேக்குறப்பெல்லாம் கழட்டி கொடுக்கறதுக்கு இந்த வீட்டுல நான் ஒருத்தி தான் இருக்கேனா? போறேன், எங்கேயாவது போய் தொலைறேன்.
ஓ, அந்த அளவுக்கு துணிஞ்சிட்டியா நீ?
பின்ன இந்த அளவுக்கு நீங்க என்ன இன்சல்ட் பண்ணும்போது கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணுமா? வேண்டாங்க, எங்கேயாவது போய் செத்து தொலைறேன்.
ஜெயந்தி, ஏய் அட நில்லு ஜெயந்தி.
ஜெயந்தி, நீ எங்கேயும் போக வேண்டாமா. அவனை நான் கொஞ்சம் முரட்டுத்தனமா வளர்த்துட்டேன். உன் மனசு நோகும்படியா அவன் ஏதாவது பேசியிருந்தா அவனுக்கு பதிலா என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ அத்தை,
ஜெயந்தி, உன்ன மாதிரி ஒரு மருமக எனக்கு கிடைக்க நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணுமா? நீ எங்கேயும் போக வேண்டாம். ஏண்டா அவ மேல இருக்கிற கோவத்துல இவ மேல ஏண்டா எரிஞ்சு விழற? இவ்வளவு நாலு பேர் முன்னாடி வெளியில போறவ தானே, கொஞ்சம் கௌரவம் பார்க்க வேண்டாமா? இருக்கிற நகையில உன்கிட்ட கொடுத்துட்டா அப்புறம் அவ எங்கடா போவா? இந்தா, இது என் பேத்தி கல்யாணத்துக்காக நான் செஞ்சு வச்சது. இந்தா, இதை வித்துட்டு உன் கடனை அடைச்சுக்கோ.
அம்மா,
உனக்கு உதவாத நகை இருந்து என்னடா பிரயோஜனம்? இந்தா புடி.
Good morning sir.
Good morning. Good morning. என்ன மேடம், எங்க இவ்வளோ தூரம்? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேனே.
ஏன் சார், நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஐயோ, அதுக்காக சொல்லம்மா, உக்காருங்க. உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்னு பார்த்தேன்.
எனக்கு தேவையான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் தேடி வரதுல தப்பு இல்லையே.
அது தப்பு இல்லை. உங்களை பார்த்த உடனே ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். ராஜா பணத்தோட வந்தார். நீங்க சொன்ன மாதிரியே கம்பெனி அக்கௌண்ட்ல பணத்தை கட்ட சொல்லிட்டேன்.
ஓ குட். அவர் அவ்வளோ சீக்கிரமா இந்த ஆஃபீஸ்லேருந்து போயிட முடியாதுங்கிறத சொன்னீங்களா?
நீங்க சொன்ன மாதிரியே எல்லா விஷயத்தையும் நானா சொல்ற மாதிரியே சொல்லிட்டேன்.
Oh thank you sir, thank you very much.
நிர்வாகத்தை சீர்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு என்னாலான உதவி.
அவர் என்ன நினைச்சாருன்னா, என்ன ஐம்பதாயிரம் ரூபாய் தானே கட்டிட்டு தப்பிச்சிடுவோன்னு எதிர்பார்த்தாரு. இப்ப பாருங்க, அவர் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினதுனாலேயே அவர் பண்ண தப்பு ப்ரூவ் ஆயிடுச்சு இல்ல?
Exactly madam. ஆமா, அடுத்து என்ன செய்ய போறீங்க?
அவரை இந்த ஆபீஸை விட்டு போக விடாம லாக் பண்ணணும் சார். அதுக்கு எனக்கு உங்க ஹெல்ப் தேவை.
அது பண்ணலாம். எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல. தப்பு பண்ணா, ஆபீஸ் பணத்தை கையாடல் பண்ணா டெர்மினேட் பண்ணுவாங்க. நீங்க வேலையிலேருந்து போக விடாம லாக் பண்றீங்களே.
நான் ஏதாவது செஞ்சா அதுல காரணம் இருக்கும். வரட்டுங்களா?
வாங்க மேடம்.
ம்
மேடம்
ம் வாங்க, ப்ளீஸ் உட்காருங்க.
வணக்கம் மேடம்.
இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
வேணாம் மேடம், இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
எப்ப வந்தாலும் இதையே சொல்றீங்க.
நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும். ஆஃபீஸில் பேசினா மேனேஜர் கிளார்க்குங்கிற வித்தியாசம்லாம் இருக்கும். அது வேண்டான்னு பார்த்தேன், அதான் இங்கே வர சொன்னேன். சிவராமன், எனக்கு சில உண்மைகள் தெரியணும். நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டாம்.
கேளுங்க மேடம்.
Thank you. ஒரு நிமிஷம், டிவி ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்றவங்களுக்கு ரெண்டு காதும் ரெண்டு கண்ணும் மட்டும் இருந்தா பத்தாது. உங்களை மாதிரி நம்பிக்கையான ஆட்கள் வேணும் இல்லையா?
நிச்சயமா மேடம்.
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க நிச்சயமா தப்பான ஆள் இல்லை. ஆனா சில தப்பான ஆளுங்களோட உங்களுக்கு நட்பு இருக்கு. பயப்படாதீங்க. நான் இங்க வரத்துக்கு முன்னாடி இந்த ஆபீஸ் எப்படி இருந்தது, இதுக்கு முன்ன இந்த நிர்வாகம் எப்படி நடந்தது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன். அதனால நான் கேட்குற கேள்விங்களுக்கு உங்ககிட்ட இருந்து நேர்மையான பதில் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ராஜாவுக்கும் உங்களுக்கும் இடையில ஏதோ மனக்கசப்பு இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம் மேடம்.
இடையில பிரச்சனை கூட ஆயிருக்கு. Am I right?
Right madam.
அப்படி இருந்தும் நிர்வாகம் அவர் மேல ஆக்ஷன் எடுக்கிற அந்த நேரத்துல நீங்க அவரை தனியா சந்திச்சு பேசியிருக்கீங்க, உண்டா இல்லையா?
ஆமாம் மேடம்.
ஏன்?
அது அது வந்து
இங்க பாருங்க சிவராமன், நீங்க உண்மையை சொல்றதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இன்ஃபேக்ட் நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக இதை கேட்கல. ஒரு மேனேஜராகவும் நான் விசாரணை பண்ணல. சில உண்மைகளை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு சொல்லுங்க ப்ளீஸ்.
ராஜா எனக்கு பணம் தரணும், ரெண்டு மாசமாக இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால தான் பிரச்சனை வந்தது. திடீர்னு அவர் ரிசைன் பண்ணிட்டதுனால நான் அவரை தேடி போனேன்.
ஆ, எவ்வளோ தரணும் உங்களுக்கு?
ஒரு லட்சம் மேடம்.
What, one lakh?
ஆமாம் மேடம்.
கடன் கொடுத்தீங்களா?
ஆஃபீஸில் சீட்டு பிடிச்சாரு, எல்லாரும் சேர்ந்தோம். நான் கடைசியாக எடுத்துக்கலான்னு இருந்தேன். சீட்டு தொகை முடிஞ்சும் பணத்தை திருப்பி தரல மேடம்.
என்ன மிஸ்டர் சிவராமன், இத்தனை வருஷமா அவர் கூட வேலை பார்க்குறீங்க, அவர் கேரக்டர் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? எதை நம்பி ஒன் லேக் சீட் அவர்கிட்ட போட்டீங்க?
ஸ்டாஃப் அசோசியேஷன் செக்ரட்டரி ஆச்சே, சேர்ந்து தான் ஆகணும்.
ஓ, செக்ரட்டரிங்கிறதுனால மிரட்டி சீட்ல சேர்த்தாரா?
அந்த பணம் உங்களுக்கு வேணும்ல?
ஐயோ மேடம், இப்போ என் குடும்பம் இருக்க நிலமையில அந்த பணம் கிடைச்சா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கு மேடம்.
ம், உங்க பணம் உங்களுக்கு கிடைச்சிரும்,
ஆ,
கண்டிப்பா கிடைச்சிரும் சார்.
ரொம்ப சந்தோஷம் மேடம்.
வாங்க பேசுங்க செக்ரட்டரி சார். ஓ சாரி, வெறும் செக்ரட்டரினா உங்களுக்கு கௌரவ குறைச்சல் இல்ல, ஸ்டாஃப் அசோசியேஷன் செக்ரட்டரி. ஆமா, அன்னைக்கு என்னோட பேச்சை ஒட்டுமொத்தமா நிறுத்துறேன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு நீங்க பேசுறதை நிறுத்திட்டீங்களே, ஏன்? உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது எதுவும் ஞாபகத்துல இருக்காதுல்ல? ஆனா நான் எதையும் மறக்கல, அவ்வளோ சீக்கிரத்துல எதையும் மறந்துடவும் மாட்டேன். அட, அவரை என்ன முறைக்கிறீங்க? பாவம் அவர் அப்பாவி. அதானே, அப்பாவிங்களை மிரட்டுறதும் துரத்துறதும் தான் உங்களுக்கு பழக்கமாச்சே. முடிஞ்சா என்ன முறைங்க, தைரியம் இருந்தா என்ன மிரட்டுங்க.
கொடுக்கல் வாங்கல் என்னோட பர்சனல் விஷயம், அதுல நீ தலையிடுறதே தப்பு. இதுல பதில் வேற சொல்லணுமா உனக்கு?
குடுக்கல் வாங்கல் வேற, நம்பிக்கை துரோகம் வேற. நீங்க பண்ணிருக்கிறது நம்பிக்கை துரோகம் இல்லையா?
ஆ ஆ
அது அவருக்கு எனக்கு உள்ள விஷயம்.
அட, கம்ப்ளைண்ட் என்கிட்ட வந்திருக்கு சார்.
ஆ
ஆத்திரப்படும் போது அறிவில்ல வேலை செய்யாது. நீங்க அடிக்கடி ஆத்திரப்படுறீங்க, இதான் இதான் உங்க ப்ராப்ளம்.
நீ என்ன தனி மனித நீதிமன்றமா?
ராஜா, நீங்க இந்த ஆபீஸ்ல தான் சீட்டு பிடிச்சிருக்கீங்க. ராஜாங்கிற யாரோ ஒருத்தரை நம்பி இங்க இருக்கிறவங்க எல்லாம் பணத்தை உங்ககிட்ட கொட்டல. நீங்க இங்க வேலை பார்த்ததுனால அவங்களுக்கெல்லாம் உங்க பேர்ல மரியாதை. ஆனா அதை நீங்க தப்பா பயன்படுத்தி அவங்க கிட்ட பணம் வசூல் பண்ணிருக்கீங்க.
சீட்டு பிடிச்சா விருப்பம் உள்ளவங்க சேரதான் செய்வாங்க.
விருப்பப்பட்டு சீட்ல சேர்ந்தவங்களை பத்தி நான் பேசல. அசோசியேஷன் செக்ரட்டரிங்கிறத காரணம் காட்டி வற்புறுத்தி சீட்ல சேர்த்திருக்கீங்க.
ஏய், உன் கற்பனைக்கு அளவே இல்லையா? என்னை நிக்க வச்சு குற்றப்பத்திரிக்கை வாசிக்கிற மாதிரி வாசிக்கிற? ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்க, இதெல்லாம் உனக்கும் திருப்பி வரும்.
ராஜா, நீங்க இப்ப ஏன் கோர்ட்ல நிக்கிறீங்க? உணர்ச்சி வசப்பட்டு பேசி வீணா தண்டனை அதிகமாக்கிக்காதீங்க.
எனக்கு தண்டனை கொடுக்குற தகுதி உனக்கு எப்பவுமே கிடையாது, அதை தெரிஞ்சுக்க.
இந்த லெட்டரை வச்சு உங்க மேல என்னால எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியும்.
என்ன மிரட்டுறியா?
ம், பரிதாபப்படுறேன்.
அது எனக்கு தேவையில்லை.
உங்களை பார்த்தா பாவமா இருக்கு ராஜா. உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஒன்று பண்ணலாம், உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேன். அதுக்குள்ள அந்த ஒன் லேக் கொடுத்துருங்க. கொடுத்துருவீங்களே? ஆ, கொடுத்துருவீங்க.
ஆ, நீ இப்போ சாப்பிடலாம். இந்தா நீ போடு. ஆ, நீ போடு. ஆ, மற்றவங்க எல்லாம் போட்டாச்சு. ஆ, இன்னும் ரெண்டு மூணு கருங்காலிகள் போடலை. அதை பற்றி நம்மளுக்கு கவலை வேண்டாம். ஏன்னா மெஜாரிட்டி நம்ம கையில் தான் இருக்குது. முதல்ல இருந்த Manager நம்மளுக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாரு. அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிறவ அப்படி இல்லை. மேனேஜ்மெண்ட் உடைய ஆளு அவ இங்க இருக்கிறதால நமக்கு எந்த வித பிரயோஜனம் கிடையாது. அதனால இந்த லெட்டரை மேலிடத்துக்கு அனுப்பிச்சு அவளை வேலையை விட்டு தூக்கிடலாம். நீங்க என்ன சொல்றீங்க?
ஓகே சார், நீங்களா பார்த்து எது செஞ்சாலும் சரி சார்.
ஏன் சார், இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராதே?
சோத்து சத்தியமா சொல்றேன், என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவ இன்னைக்கு வருவா, நாளைக்கு போவா. ஆனா நான் அப்படியா? உங்க கூட பதினஞ்சு வருஷமா நான் வர்றோம் வர்றோம் பார்வதி கழுத்து பாம்பு வர்றோம். இவர் பாம்பு மாதிரியே நெளிஞ்சு போறான் பாரு.
எங்களை கவலைப்பட வேணாம்னு சொல்லிட்டு நீங்க ஏன் பயப்படுறீங்க?
நேருக்கு நேரம் எதிர்த்து நிற்கிறவங்ககிட்ட தைரியமா மோதலாம். ஆனா முதுகுல குத்துறவங்ககிட்டையும் காலமைக்கு வாழ்றவங்ககிட்டையும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். போறான் பார், நம்மளையே லுக்குட்டுட்டே போறான் பார். பாம்பு கண்ணன் போயிட்டான். இந்த லெட்டரை அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்பி அவ ஆட்டத்தை நிறுத்துறேன். அவ எனக்கு கொடுத்த ஒரு வார டைம் முடியறதுக்குள்ள இதோட ரிசல்ட் வரணும். இந்த ராஜா யாருன்னு அவளுக்கு புரியணும். புரிய வைக்கிறேன்.